நான் தான் ஓ பார்த்திவனா அந்த பொண்ணு யாரு அந்த பொண்ணுமா வந்து வந்து அப்பா உள்ளர வாங்குறப்பா எல்லா விபரமா சொல்றோம் என்னங்க பாத்தீங்களா அங்க அதெல்லாம் எனக்கு தெரியும் நீ சும்மா இரு பொன்னி எப்படிங்க சும்மா இருக்கிறது அந்த பொண்ணோட அந்தஸ்து என்ன நம்ம பார்த்தி பொண்ணுடைய அந்தஸ்து என்ன கோபுரத்துக்கும் குப்பமேட்டுக்கும் முடிச்சு போட முடியுங்களா அநாத பிள்ளைக்கும் மந்திரி மகளுக்கும் கல்யாணமா யாரும் அனாத ஏழங்கிட்ட வளர்ந்ததுனால பார்த்தி பொண்ணு அனாத ஆயிட முடியாது பொண்ணி அவன் இந்த நாட்டு இளவரசன் இளவரசனா இந்த ரகசியத்தை எத்தனை நாளா எங்கிட்ட கூட நீங்க சொல்லலையே ஆமா பொன்னி இந்த ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது உங்கள்கிட்ட கூட வாய் தவறி சொல்லிவிட்டேன் அவன் இந்த நாட்டு இளவரசன் வெளியே தெரிஞ்சா அவன் உயிருக்கே ஆபத்து வா சொல்றேன் கொண்டு போங்கள் இருவரையும்

தற்காக நியாயம் தெரியாத உங்களுக்கு நீதியை உணர்த்து நான் பேசத்தான் போகிறேன் துணிச்சல் இவள் மீது குற்றம் அந்த நாடோடி அளித்த தைரியம் நம்ம எதிர்த்து பேசுகிறான் உங்கள் மன்னிப்பு எனக்கு தேவை இல்லை எனக்கு தேவை இவளை அந்த புறத்துக்கு கொண்டு போங்க மாமா

அவன் பெயர் பார்த்திபன் அவன் தங்களின் மகன் தான் மகாராணியா என்னுடைய தாயா நான் இளவரசனா இதையெல்லாம் இத்திரை நாட்களாக என்னிடம் சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தீர்கள் ஆத்திரத்திலே அவசரப்பட்டு ஆபத்திலே சிக்கிக்குவேன்னு பயந்துதான் இந்த ரகசியத்தை மறைச்சு வச்சிருந்தேன் பார்த்திபா முன்பே என்னிடம் சொல்லியிருந்தார் தாயிடமிருந்து என்னை பிரித்த சதிகாரங்களை என் வாழ்களுக்கு பலியாக்கி வல்லூர்களுக்கு இரையாக்கி இருப்பேன் இது நான் மரணத்தின் வாயிலே நிற்கும் போது இந்த மாபெரும் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்னை பெற்றெடுத்த மாதவரை பார்த்து அல்லாத பாக்கியம் எனக்கு இல்லாமல் போய்விட்டதே அன்பும் கருணையும் பொங்குவேன் தாயை இனிமேல் நான் காணவே முடியாது முடியாது ஏன் என் மைந்தனுக்கும் எனக்கும் நடுவே எத்தனை பெரிய கச்சோடி இருந்தாலும் என் இதயத்தில் பொங்கி வரும் அன்பும் பாத்தமும் அதை எல்லாம் விடும் அமைச்சரே சிறையில் இருக்கும் என் செல்வனை சந்திக்க தடை விதிக்கும் தைரியம் எவனுக்கு உண்டு பார்த்த விடுகிறேன் ஏன் பார்க்கிறீர்கள் விடுதலை செய்யுங்கள் சீக்கிரம் மகாராணி யாரையும் விடுதலை செய்யக்கூடாதுன்னு தளபதி நாகநாதரின் கட்டளை யார் அந்த நாகநாதன் கட்டளை இடுவதற்கு அவன் யார் நான் கட்டளை இடுகிறேன் திறந்து விடுங்கள் கடவுளை கரியா தாயன்பை இழந்த அனாதையாய் தவித்துக் கொண்டிருந்த என்னை கனிவோடும் கருணைபொங்கும் நெஞ்சத்தோடும் பள்ளி அழைத்து பாசத்தால் கிடைக்கும் தெய்வத்தின் பேரம்புக்கானி பிறந்த பயனை பெற்றுவிட்டேன் பெற்றுவிட்டேன் என் வயிற்றிலே பிறந்த மாணிக்கத்தை பொக்கிஷத்தை நீ காப்பாற்றி பாதுகாத்ததற்காக நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த நாட்டிற்கு நான் செய்ய வேண்டிய சேவை அம்மா இது அம்மா உங்களை சந்தித்த பிறகு என் சஞ்சலம் எல்லாம் தீர்ந்து விட்டது குறைதிருந்த உள்ளத்தோடு இனி சிறைப்படவும் சித்திரவதை குட்படவும் சிரித்த முகத்தோடு சாதின் வழியிலே வீண்டு படவும் சித்தமாயிருக்கிறேன் உன் மரணத்தை கண்டு மகிழ்வதற்காக நான் இங்கு ஓடி வரவில்லை நீ மலர்புரி தலைவன் மணிமுடி குடியவன் மன்னர் குலத்திலே உதித்த மணி விளக்கு என்பதை தெளிவுபடுத்தவே வந்திருக்கிறேன் நீ அடிமை அல்ல அரசாங்க வல்ல உன்னை சிறைப்படுத்த யாருக்கு அதிகாரம் இருக்கிறது எவருக்கு ஆன்லைன்